இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே யார் நீதிமான் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவன் நீதிமான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதின் மூலமாக, அவரை விசுவாசித்து அவருக்கு பின் சென்று நடப்பதின் மூலமாக நாம் கெட்டுப்போக மாட்டோம், அல்லது கர்த்தருக்கென்று பரிசுத்த ஜனமாய் நிலைத்திருப்போம். அவரிடத்தில் நாம் அதிகமாய் அன்பு கூறுகிறவர்களாக காணப்படுவோம். ஏனென்றால் அவர் தம்முடைய அன்பை பாரமான சிலுவையிலே ரத்தம் சிந்தி வெளிப்படுத்தினபடியினாலே அவரை விசுவாசிக்கிறவன் அவருக்குள் ஊன்ற கட்டப்பட்டவனாக, ஊன்ற கட்டப்பட்டவளாக, விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களாக, ஒருவேளை அந்த வாடாத கிரீடத்தை அல்லது நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்காக பரிசுத்தவான்களாக, பரிசுத்தவாட்டிகளாக, நீதிமான்களாக வாழுகிற ஒரு அனுபவத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு இன்னொரு விஷயம் சொன்னபோது, அவைகளை என் கைகளிலிருந்து ஒருவனும் பறித்துக் கொள்வதில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து எனக்காக, நமக்காக, இந்த உலகத்தின் ஜனங்களுக்காக, எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படுவதற்காக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி என்னை மீட்டுக் கொண்டார், என்னை நீதிமானாக்கி இருக்கிறார் என்ற அந்த விசுவாசம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கிற அந்த விசுவாசம் உங்களை நீதிமானாக மாற்றுகிறது என்பதாக நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நம்மில் அநேகர் பாரம்பரியம் அல்லது பேர் கிறிஸ்தவர்களாக இயேசுவை பின்பற்றுகிற அனுபவத்திலே காணப்படுகிறோம். ஆனால் மெய்யாகவே நான் அவரை விசுவாசித்து நாம் நடப்போமே என்றால், ஆண்டவர் ஓட்டத்தின் முடிவிலே இரண்டாம் வருகையிலே நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேனா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அவரை விசுவாசித்து நடப்போம். அவர் நமக்கென்று ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அதை சுதந்திரத்துக்குள் ஆண்டவர் உதவி செய்வார். அந்த விசுவாசத்திலே பலப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.